ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க நண்பர்களே. நாங்க எல்லோருமே நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக நமது rasi palangalai அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து @IM IAM அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து @IM thulam அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான today rasi palan சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனலும் நீங்கள் பார்த்துக்கலாம். @IM mesham, @IM rishabam, அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபதின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான வசதிகளும் நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும் நண்பர்களே. அது சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அனைத்துமே இறைவன் வாரி வாரி கொடுக்க காத்திருக்கிறார். நிறைய பேர் வந்து சில ராசி பலன்களை வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகுறதில்லை அப்படின்னு சொல்றீங்க. உங்க எல்லாருக்கும் நான் பொதுவாக சொல்லிக்கிறேன், உங்களுடைய கிரக அமைப்புகள் உங்களுக்கு முழுமையாக சாதகமாக மாறணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் நீங்கள் கண்டிப்பாக மேற்கொண்டே ஆகணுங்க. வருடத்திற்கு 2 முறையாவது நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அதே போல முன்னோர்களை நீங்கள் வருட வருடம் தவறாமல் வழிபட்டு வாருங்கள். கண்டிப்பாக அப்பொழுதுதான் உங்களுக்கான ராசி பலன்கள் கிரக நிலைகள் எல்லாமே பூர்ணமாக உங்களுக்கு பலிக்கும் நண்பர்களே. இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 5ஆம் தேதி மார்ச் மாதம் 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 21ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலையை காணும் பொழுது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசி அதிபதி சந்திர பகவான் 12ஆம் இடத்திலிருந்து ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. மேலும் குரு பார்வையை பெறுகிறார். எனவே இது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பு நண்பர்களே. மேலும் 8ஆம் இடத்துல விபரீத ராஜயோகமாக இன்றைய தினம் 3, 12 கூடியவன் இன்றைய தினம் கண்டிப்பாக சிறப்பாக அமைந்துள்ளனர். மேலும் 8ஆம் இடத்துல புதன் இருக்கிறது மிகப்பெரிய யோகம் நண்பர்களே. 2ஆம் இடத்தை இந்த புதன் பகவான் பார்த்து கொண்டுள்ளார். 9ஆம் இடத்துல குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றும் சுக்கிர பகவான் உச்சமடைந்து காணப்படுகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. இந்த மாதிரியான அருமையான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு, அதிகார பதவியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்கள் உண்டு. அதிகார பதவியில் இருக்கிறவருடைய ஆதரவு இன்னைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அவர்கள் மூலமாக நல்ல அனுகூலமான சூழ்நிலை ஏற்படுங்கிறதுனால அலுவலக பணிகளில் இன்னைக்கு உயர் அதிகாரிகளை அல்லது அரசியல்வாதிகள் போன்ற செல்வாக்கான அதிகார பதவியில் இருக்கிறவங்களை நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கான நல்ல நன்மைகள் அதிகமாக இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள முடியும் நண்பர்களை. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் மாணவர்களுக்கு அறிவு பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. கல்வியில் இருக்கக்கூடிய தடைக்கற்கள்லாம் இன்றைய தினம் அகலக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு மிக மிக சிறப்பான வகையில் தொழில் நிறுவனம் அதிக நல்ல நன்மைகளையும் அதிக வளர்ச்சியையும் பெறக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி தருகிறது நண்பர்களே. இன்றைய தினம் தொழிலில் நீங்கள் என்ன முயற்சிகள் செய்தாலும் அதில் பெரும்பாலானவை வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமையும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகளும் இப்பொழுது சிறப்பாக கைகூடும். எனவே திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகளை தவறாமல் மேற்கொள்ளுங்கள். தொலைபேசி வழியிலாக சில தொலைதூரத்திலிருந்து வெளிநாட்டிலிருந்து கூட உங்களுக்கு நல்ல தகவல் வருங்க. அது உங்களுக்கு பயணங்களுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமையும். பண தேவைகள் என்னென்ன வேணுமோ எல்லாமே உங்களுக்கு டக்கு டக்குன்னு பூர்த்தியாகக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய தோற்றம் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். அதன் மூலமாக மற்றவங்களை ஈஸியாக நீங்கள் அட்ராக்ட் பண்ணக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு அற்புதத்தை நீங்கள் உணரக்கூடிய தருணம் இருக்கு. அற்புதமான ஒரு ரோஜாவின் வாசத்தினை இந்த தினம் காதலில் நீங்கள் நுகரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் பல தொல்லைகளை சமாளிக்க ஓய்வு நேரத்தில் புத்தகங்களை படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மன நிம்மதி பெருகும். திருமணமானவர்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக ரொமான்டிக்காக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு அதுக்கான நேரம் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லற வாழ்க்கையில முடிந்த அளவுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு பெருகுவதற்கான பிளானை ஏற்படுத்திக்கங்க. இந்த தினம் நல்ல நாளாக உங்களுக்கு அமையுங்க. இல்லற வாழ்க்கையானது அதன் மூலமாக உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஏதாவது மூவிஸ்க்கு குடும்பத்தோட போறதுல கூட இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி, ரொமான்டிக் உணர்வுகள் உங்களுக்கு பெருகக்கூடிய வாய்ப்பை அது உருவாக்கி தரும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி நண்பர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எல்லோ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மேலும் 4ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்க முடியாது வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. அதில் நிறைய விஷயங்கள் புதுமையாக இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்குவீங்க. புதிய புதிய டெக்னிக்கை இன்னைக்கு ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. குறிப்பாக பிஸ்னஸில் இன்னைக்கு புதுவிதமான யுக்திகள் நீங்கள் கையாளக்கூடிய யோகம் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பராக உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்கள் செயல்பாடுகளில் உங்களுடைய அனுபவம் இன்றைய தினம் கண்டிப்பாக புலப்படும். அதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்னைக்கு பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி நண்பர்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு பெருகும் நாளாக உங்களுக்கு அமையப்பெறுது நண்பர்களே. கவர்மெண்ட் தொடர்பான சில சலுகைகள் அல்லது காரியங்களில் நீங்கள் ஈடுபடும் பொழுது உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள், ஆதாயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே அதை இன்றைய தினம் தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்கள் மனசுல வந்து உங்கள் ஃபியூச்சர் குறித்த சிந்தனைகள் நிரம்பி வழியக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே எதிர்காலம் குறித்த திட்டமிடல் ஏற்படுத்திக் கொள்ள உகந்த நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுது. நல்ல ஆதாயங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சிகள் உங்களுக்கு பெருகும் நாளாக அமைந்துள்ளது நண்பர்களே. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய சிக்கல்கள் பெரும்பாலானவை தீருங்கிறதுனால மன நிறைவு, மன திருப்தி ஏற்படுங்க. அலுவலக பணிகளை எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் இன்னைக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் உணர்ச்சி வசப்படக்கூடாதுங்க. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி இந்த தினம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.